ஒரே நாளில் அனைத்து மதுக்கடைகளையும் மூடுவது என்பது சாத்தியமில்லை என்று அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். குடிப்பழக்கத்தில் இருந்து விடுபடும் வகையில் கவுன்சிலிங் கொடுக்கப்படுகிறது என்றும் அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். தாம்பரம் மாநகராட்சிக்கு புதிய அலுவலக கட்டடம் கட்டும் பணிக்காக நாற்பத்து மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய்க்கு நிர்வாக அனுமதி அளித்து முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் மோடியின் பருப்பு தமிழகத்தில் வேகாது என்று அமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். சென்னை விமான நிலைய வளாகத்தில் இருசக்கர வாகனங்களுக்கு திடீர் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பணியாளர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் மற்றும் பயணிகளை வழியனுப்ப வரவேற்க வந்தவர்கள் பெரும் பாதிப்படைந்துள்ளனர். அதிகாரப்பூர்வமாக எந்த உத்தரவும் வராத நிலையில் பார்க்கிங் மேலாண்மை செய்யும் நிறுவன ஊழியர்கள் இருசக்கர வாகனங்களை உள்ளே வரக்கூடாது என தடுப்பதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக விசிக கூட்டணி தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா கூறிய கருத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் ரவிக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுக உடனான கூட்டணி குறித்து தனியார் தொலைக்காட்சிகளுக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தொழில்துறையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஐநூற்று முப்பத்தைந்து ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்துள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். முன்னதாக நாற்பது மாத கால திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு முதலீடுகளின் நிலை, தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்பு பெற்றவர்களின் எண்ணிக்கை உள்ளிட்ட விவரங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்த வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் மர்ம காய்ச்சல் பாதிப்பு எதுவும் இல்லை என்றும் டெங்கு பரவல் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு இருப்பதால் தமிழகத்தின் எல்லைகளில் சுகாதாரத்துறையினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கேரளத்தில் இருந்து வருபவர்களிடம் சோதனை மேற்கொள்ளப்படுவதாகவும் குரங்கு அம்மை நோய்க்கு சிகிச்சை அளிக்க தமிழகத்தில் சிறப்பு வார்டுகள் ஏற்படுத்தப்பட்டு தயார் நிலையில் உள்ளது என்றும் தமிழகத்தில் எந்த மர்ம காய்ச்சலும் இல்லை, மழைக்காலம் வரவுள்ளதால் தண்ணீர் தேங்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார்.
தமிழக மீனவர்களின் உரிமையை நிலைநாட்ட இலங்கையின் புதிய அரசுக்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். கூலி குறைவு, விரைந்து முடிக்கப்படும் பணிகள் உள்ளிட்ட காரணங்களால் வேளாண் பணிகளிலும் வடமாநில தொழிலாளர்களை ஈடுபடுத்துவது தமிழகத்தில் ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. வேளாண் பணிகள் என்பது பெரிதும் எளிதாக இருப்பதால் முன்பு இரண்டு சதவீதம் வடமாநிலத்தவர்கள் மட்டுமே இருந்த வேளாண் பணிகளில் அறுபது விழுக்காடு வரை அதிகரித்துள்ளனர் தற்போது. குறிப்பாக பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் இருந்துதான் வேளாண் பணிகளுக்காக குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் அதிகமாக புலம்பெயர்ந்துள்ளனர். இவர்களுக்கென தமிழகத்தில் தனியே மாவட்ட வாரியாக, வட்டம் வாரியாகவும் முகவர்கள் உள்ளனர். இந்த முகவர்கள் தமிழகத்தில் ஆட்கள் தேவைப்படும் இடங்களுக்கு வடமாநில தொழிலாளர்களை பிரித்து அனுப்புகின்றனர். முகவர்களுக்கு கமிஷனும் கிடைப்பதாக கூறப்படுகிறது. காவிரி டெல்டா மாவட்டங்கள் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பரவலாக அனைத்து மாவட்டங்களிலும் நாற்று நடும் பணிகளில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் இருந்து கல்லுப்பட்டி வழியாக ஒட்டன்சத்திரத்திற்கு அரசு பேருந்து இயக்கப்படுகிறது. இந்த பேருந்து வழக்கம் போல் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து வேடசந்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென்று படிக்கட்டு உடைந்து விழுந்ததால் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். வேடசந்தூர் பேருந்து நிலையத்திற்குள் பேருந்து நுழைந்த போது பேருந்தின் பின்பக்க படிக்கட்டின் பக்கவாட்டு பகுதி திடீரென பலத்த சத்தத்துடன் உடைந்து விழுந்தது. இதை பார்த்த பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் பேருந்து அங்கேயே நிறுத்தப்பட்டது. தங்களிடம் கடன் பெற்று பணத்தை திருப்பி செலுத்தாத நிறுவனத்திடம் இருந்து அதன் பங்குகளை பெற்றுக்கொண்டு கடனை சரிக்கட்டப் போவதாக பாரத் ஸ்டேட் வங்கி அறிவித்துள்ளதற்கு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி தலையிட வேண்டும் என்றும் காங்கிரஸ் வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவில் ஜி போர் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்த இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அவசர சீர்திருத்தம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். எழுத்துப்பூர்வமாக இதற்கான வலியுறுத்தல்களை முன்வைக்க வேண்டும் என்று அந்த நாடுகளிடம் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். மும்பை சித்தி விநாயகர் கோவிலில் வழங்கப்படும் லட்டு பாக்கெட்டுகளில் எலிக்குட்டிகள் கிடக்கும் வீடியோ பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மூடா நில முறைகேடு தொடர்பாக ராஜினாமா செய்யும் பேச்சுக்கே இடமில்லை என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். தன் மீதான வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்றும் சித்தராமையா தெரிவித்துள்ளார். லெபனானில் இஸ்ரேல் தொடர்ந்து சரமாரியாக குண்டு வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அங்கு பலி எண்ணிக்கை ஐநூற்று அறுபத்து ஒன்பதாக உயர்ந்துள்ளது.
ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைன் வெற்றி பெறும் வரை அந்த நாட்டை கைவிட மாட்டோம் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கூறியுள்ளார். தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் மீது சுமத்தப்பட்டிருந்த சில முறைகேடு குற்றச்சாட்டுகளை அந்த நாட்டு உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. எனினும் விதிகளை மீறி அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டது போன்ற சிறிய குற்றச்சாட்டுகளை மட்டுமே நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது.